உங்க சிறுநீரகம் ஆபத்தில் உள்ளதா? இந்த அறிகுறிகளை கட்டாயம் கவனிங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்போட ஃபில்டர் நம்ம சிறுநீரகங்கள் தான். அதுல பிரச்சனை வந்தா நம்ம உடம்பே பாதிக்கப்படும். அதனால இந்த அறிகுறிகளை முக்கியமா கவனிங்க. முதலாவது கால் மற்றும் கணுக்கால் வீக்கம், ஸ்வெல்லிங் இன் லெக்ஸ். உங்கள் காலில் முகத்துல வீக்கம் இருக்கா? சிறுநீரகம் சரியா வேலை செய்யாததோட அறிகுறி இதுதான். ரெண்டாவது சிறுநீர் மாற்றங்கள். சிறுநீர் போற அளவு குறையிறது, நிறம் மாறுறது, நுரையாக போடுறது, இந்த மாதிரி இருந்தா இதுல கவனமா இருங்க. மூன்றாவது அதிகமான சோர்வு. சிறுநீரகங்கள் ரத்தத்தை சுத்திகரிக்காததுனால நம்ம உடம்புல நச்சுக்கள் சேர்ந்து உங்கள் உடம்பை ரொம்ப சோர்வா உணர வைக்கும். நான்காவது பசியின்மை மற்றும் மூச்சு திணறல். சாப்பிட பிடிக்காம இருக்கிறதும் ரத்த சோகை ஏற்பட்டு மூச்சு வாங்குறதும் இதன் அறிகுறிகள் தான். சிறுநீரக பிரச்சனை ஆரம்பத்துல அறிகுறிகளை காட்டாது. அதனால வருஷத்துக்கு ஒரு முறை பரிசோதனை செய்வது மிகவும் நல்லது.